உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கு இல்லை, நிராகரிக்கப்பட்டவருக்கே என்பதை புரிந்து கொள். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் ஏற்றுக்கொள். முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலிருந்தும் வணங்குகிறோம். எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் வலிமையுடன் எங்கும் நிறைந்து இருப்பதால் எல்லாம் நீயே. சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்தது அல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதை பொறுத்தது ஆகும். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். நமது எதிர்காலத்தின் பாதையிலும் மகிழ்ச்சியின் பாதையிலும் தடையாக இருப்பது பயம்தான். முடியும் என்ற வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ கடக்கும் பாதையில் முடியாது என்ற வேலிகளுக்கு இடம் இருக்காது. சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும்.